இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இதுக்கு ஏற்ற ஒரு கசாயம் தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த கசாயம் குடிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயேவும் உங்கள் சளி இருக்கிற இடமே தெரியாமல் போயிருங்க. வீசிங் இருந்தாலும் கூட படிப்படியாக அதுவும் குறைஞ்சிருங்க. இதுக்கு துளசி இலை எடுத்திருக்கேங்க. துளசி இலையின் பயன்கள் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். அதே போல் தூதுவளையும் எடுத்திருக்கேங்க. இந்த தூதுவளையை நம்ம துவையலாக வச்சு கூட சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஓமவல்லி இலைங்க. இந்த ஓமவல்லி இலையை டெய்லி ஒரு இலை சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தும்பச்செடி. இந்த செடியை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. இந்த இலையை ப பறித்து நீங்கள் கஷாயம் பண்ணி சாப்பிடுங்க. தொடர்ச்சியாக ஒரு சிலருக்கு வந்து வீசிங் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் தொடர்ந்து இந்த தும்பை இலை செடியில் கஷாயம் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது இருக்கிற இடமே தெரியாமல் போயிருங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி தும்பை செடி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இந்த தும்பை செடியை பார்த்தவொடனே எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருதுங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த பட்டாம்பூச்சியை ப பிடிக்கிறதுக்காண்டி இந்த தும்பை செடியை அப்படியே வேரோடு பறிச்சுட்டு அந்த பட்டாம்பூச்சியை அப்படியே பிடிப்பாங்க. அப்படியே தூக்கி போட்டு இந்த செடியை போட்டு மூடிடுவோம். அது வந்து இந்த தேன் குடிக்க வரும் அந்த பூவிலேருந்து. அப்போ நாங்கள் அப்படியே மூடி விளாண்டதெல்லாம் அப்படியே ஞாபகம் வருதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தூதுவளை எடுத்துருக்குறோங்க. இந்த அளவுக்கு தூதுவளையும் எடுத்துக்கிட்டால் போதும். அப்புறம் துளசி இலை எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை எடுத்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் விட அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மிளகு எடுத்திருக்கேங்க. சின்ன பிள்ளைகளாக இருந்தால் ஒரு மூணு மிளகு மட்டும் சேர்த்துக்குங்க. பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அஞ்சுலேருந்து ஒரு ஏழு மிளகு கூட சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. இந்த பாத்திரத்தில் நம்ம எல்லா இலைகளையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்தா பிறகு இந்த மிளகு இருக்குது பார்த்திங்களா, இதை அப்படியே சேர்க்காம நல்லா இடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்து இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதில் ஒரு துண்டு சுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி தாங்க. நம்மளுக்கு தொண்டையில் கரகரப்பு இருக்கும் போது கூட உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம தொண்டையை அப்படி கொப்பளிக்கும் போது அதெல்லாம் சரியாகுங்க. அதே போல் இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த இலைகள்லேருந்து அப்படியே சாறு இறங்கி நம்மளுக்கு இந்த கஷாயம் அவ்வளோ எஃபெக்ட் கொடுக்குங்க. நீங்கள் கஷாயம் இந்த கஷாயம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ இருமல் இருந்தாலும் கூட நம்மளுக்கு படிப்படியாக அப்படியே குறைஞ்சி வந்துருங்க. அதுக்குன்னு ஒரு நாள் குடித்தோம், ரெண்டு நாள் குடித்தோம் இன்னும் குறையலேன்னு நினைக்காதீங்க. ஒரு ரெண்டு மூணு நாலு நாள் கூட நீங்கள் சாப்பிட்டா தான், இது தொடர்ந்து சாப்பிடும் போது தான் அது நம்மளுக்கு எஃபெக்டாக அது நல்ல நல்ல சளியை குறைக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சு தான் நான் கொதிக்க வச்சு இறக்கியிருக்கேன். இப்போ நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கிட்டேங்க.
இப்போ இது கூடவே நம்ம நாட்டு சக்கரை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. இல்லை நாட்டு சர்க்கரையை விட பனங்கள் கண்டு சேர்த்து குடிக்கிறதா ரொம்ப நல்லதுங்க. இந்த கஷாயத்துக்கு நாட்டு சக்கரை, பனங்கள் கண்டு இது மட்டும் போட்டு குடிங்க. ஒயிட் சுகர் மட்டும் சேர்த்துறாதீங்க. இப்போ பனங்கள் கண்டு வந்து இது சுத்தமானதாக இருக்கிறதுனால நான் இப்படியே சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் தூசியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொதிக்கும் போதியவும், அதாவது கஷாயம் கொதிச்சுக்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் பனங்கள் கண்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வடிகட்டிக்குங்க. இப்போ நம்மளுக்கு கஷாயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பனங்கள் கண்டு சேர்த்துருக்கிறதுனால இனிப்போடு நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு, சில குழந்தைகளுக்கு வந்து என்ன இருமல் டானிக்கு கொடுத்தாலுமே இருமல் நிற்கவே நிற்காதுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கஷாயம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரெண்டு இல்லாட்டா ஒரு மூணு நாலு நாள்லேயேவும் இந்த சளி இருக்கிற இடமே தெரியாமல் போயிருங்க. என்னோடய பொண்ணுக்குமே சளி பிடிச்சிருந்துச்சிங்க. ஒரு ரெண்டு நாளாக இருமிக்கிட்டே இருந்தால் அவளுக்காண்டி தான் இந்த கஷாயம் ரெடி பண்ணினேன். இதை குடித்து ரெண்டு நாள் நல்லா குடித்தா அதுலேயே சளி இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சுங்க. இருமலுமே விட்டுருச்சு. அதனால தான் இந்த கஷாயத்தை ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.